இந்த பதிவில் நம்ம tirupati யில் தினமும் காலையில் 3 மணிக்கு பெருமாளை எழுப்புதல் நிகழ்ச்சியில் பாடப்படும் சுப்ரபாதத்தை பற்றி பார்ப்போம். இந்த சுப்ரபாதத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Prathivathi Bayangaram Annangachari அப்படின்றவர். இவர் மணவாள மாமுனிகளுடைய நேரடி சீடர் ஆவார். இவரை வந்து Prathivathi Bayangaram அண்ணன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இவர் வந்து உருவ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். வைணவ குலத்தில் வந்து வைஷ்ணவ ஆச்சாரியார். இவர் வந்து முதல்ல 1430ஆம் ஆண்டு சுப்ரபாதத்தை இவர் தான் இயற்றினார். இங்கே முறைப்படி என்ன பண்ணுவாங்க, ஆஸ்தான பாடல்கள் காலையில் தினமும் வந்து பெருமாள் கோயிலில் 3 மணிக்கு பாடுவாங்க Suprabhatam. அப்புறம் கிராம்ஃபோன் வந்த பிறகு இதை வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணால் என்னன்னு தோணுச்சு. அப்போ தான் வந்து எம்எஸ் அம்மா கிட்ட கேட்டோன்னே அவங்க முறையாக சமஸ்கிருதம், ஏன்னா 6 மாதம் முறையாக சமஸ்கிருதம் கற்று 100 தடவைக்கு மேலே பாட்டு பாடி ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பாட்டு ஆனது ஆல் இந்தியா ரேடியோவில் 1958 ஒளிபரப்பானது.